ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு பழைய ஏற்பாட்டுக்கு வந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோசே வழி நடத்தின விதம். மோசே அங்கிளுக்கு உங்களுக்கு தெரியும் நல்லா. அவர் எகிப்து மக்களை எப்படி மீட்டார், ஆண்டவர் சொல்ல கேட்டு கீழ்ப்படிஞ்சார். அவர் வந்து பார்வோன் ராஜா கிட்ட எப்படியெல்லாம் போராடி 10 வாதைகள் அனுப்பி எகிப்து மக்களை மீட்டு வந்தார். அவங்களுக்கு இஸ்ரவேலுன்னு பேர் வச்சாரு. 40 வருஷம் வனாந்திரத்தில் நடத்தினார் பிள்ளைங்களா. ஒரு இடத்துல பார்த்தா என்னாச்சு, சிவந்த சமுத்திரம், பெரிய கடல். சமுத்திரம்னா பெரிய கடல். அந்த கடலை தாண்டி அந்த கரைக்கு போனோம். கடலுக்கு கரை கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்றது இன்னும் தெரியல. யாத்ராகமம் 15ஆம் அதிகாரத்தில் அந்த 1லேருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய மகிமை, அவரை பற்றி பாடுற பாட்டு உண்மையாகவே நம்ம கண்ணு முன்னாடி கற்பனையாக நிற்கிது பிள்ளைங்களா. அவர் என்ன பண்ணாரு, இஸ்ரவேல் மக்களை கர்த்தரை நீங்கள் புகழ்ந்து பாடுங்க, மனசார அவரை போற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவங்க பாட்டாக பாடுறாங்க பிள்ளைங்களா. கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவருக்கு எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவர் வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு தம்புராவுலையும் வீணையும் கொண்டு அந்த கடலுக்கு முன்னாடி நின்று ஆண்டவரை உள் மனசோட புகழ்ந்து பாடுறாங்க பிள்ளைங்களா. பாரு, பார்வோன் ரதம் வந்துன்னு இருக்கு. எப்பவுமே பாருங்களேன், பார்வோன் ரதம் வருதுன்னா எவ்வளோ குதிரை வீரர்கள் அப்படியே வந்து இந்த இஸ்ரேல் மக்களை கொன்று போட பார்க்குறாங்க பிள்ளைங்களா. உடனே ஆண்டவர்கிட்ட இந்த இஸ்ரேல் மக்கள் மிகுந்த மன உருக்கத்தோடு பாடினதால செங்கடல் இரண்டா பிளந்து நின்றுச்சு. நடக்கக்கூடிய காரியமா கற்பனை கூட பண்ண முடியாது. வெட்டாந்தரையா வழி வந்தது பிள்ளைங்களா. இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை துதித்து கொண்டே அந்த வெட்டாந்தரை கடலுக்கு நடுவே ஒரு தர மாதிரி நடந்து போறாங்க. ஆண்டவரை புகழ்ந்து பாடிட்டே போறாங்க. போறதுக்குள்ள பின்னாடி வர பார்வோன் ரதங்கள் எல்லாமே கடல் மூடி அவங்கள அடியோடு அழிச்சிச்சு. பாரு பிள்ளைங்களா, உலகத்துல சமுதாயத்துல இந்த பொல்லாத காலகட்டத்தில் நமக்கு மலை போல பிரச்சனைகள் துன்பங்கள் எது வந்தாலும் ஆண்டவரை நோக்கி உள் மனசோட கடவுளே எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு ஆர்டர் போடாம உரிமையா தன் தகப்பனிடத்தில் மகளும் மகனும் கேட்கிற அந்த உரிமையோட கேட்கிறப்போ ஆண்டவர் செய்யாமையா போயிடுவாரு.
யாத்ராகம் 15ஆம் அதிகாரத்தில் அந்த 1லேருந்து 11 வரைக்கும் எனக்கு உண்மையாகவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் பிள்ளைங்களா. அப்படிப்பட்ட பிள்ளைகளா, அப்படியாப்பட்ட மக்களை, இஸ்ரவேல் மக்களை காப்பாற்றின ஆண்டவர் நம்முடைய வேண்டுதலையும் நம்முடைய கூக்குரலையும், வயநாட்டில் பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள் மடிந்து போனார்கள். அப்படிப்பட்ட மக்கள் ஆத்மா சாந்தி அடையவும் நாம் எப்படி இருக்கணும்? ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கணும். அப்படி இருந்தால் கர்த்தர் நம்ம எல்லாவற்றிலிருந்து நம்மளை காப்பார். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டி.